Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. 11/9/2025 Karunya 589 Draw. Guessing எப்படி வந்துருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நேற்று 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 908 756 ஃபஸ்ட்டு ட்ரையல். செகண்ட் ட்ரையல் பார்த்தீங்கன்னா 769 260. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 781 786. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ரிசல்ட்டு 781 756. நம்ம கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா all board 5 4 கொடுத்துருந்தோம். 5ஆம் நம்பர் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம 754க்கு நம்ம நேற்று எடுத்த வந்த நம்பர்லேருந்து நம்ம guessing எடுக்கும்போது 5 4 ரிப்பீட்டடாக வர்ற மாதிரி இருந்தது. பார்த்தீங்கன்னா 7 5 ரிப்பீட்டடாக வந்துருந்துச்சு. ஸோ நமக்கு 57 மட்டும் தான் கொடுத்துருந்தோம் போர்டில் படி பார்க்கும்போது. பட் நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 752 கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 756. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 900 569 கொடுத்துருந்தோம். அதே மாதிரி 752 கொடுத்துருந்தோம். இதில் பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஏபி வச்சுருப்போம். போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 7ஆம் நம்பர் பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டில் 5ஆம் நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். சி போர்டு மட்டும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் போர்டில். ஸோ 75 ஏபி 75 வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே, இன்னைக்கு எப்படி guessing வந்துருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து இந்த நம்பர் வந்தால் மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. 11/9/2025 Karunya 589வது Draw. 4D number பார்க்கலாம். 4D number பார்த்தீங்கன்னா டி நம்பர் 6 அல்லது 8 வந்திருக்கு. என்னோட கெஸிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ட்ராங்காக எடுக்கணும் அப்படின்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் எடுத்துக்கோங்க. ஸோ 8ஆம் நம்பர் வரும்போது நான் ஒரு 582 அப்படிங்கிற ஒரு நம்பரும், ஸோ 6ஆம் நம்பர் வச்சு நீங்கள் 582 போடலாம். ஸோ பாக்ஸில் நான் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. 8ஆம் நம்பர் வச்சு எடுக்கிறவங்க 414, அதே மாதிரி 965 இந்த மெத்தடில் எடுத்துக்கோங்க. ஏ போர்டு பாருங்கள். ஏ போர்டில் 5 4 9, பி போர்டில் 8 1 6, சி போர்டில் 2 4 5. ஸோ ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பர் ஏசியில் 5ஆம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. ஸோ நான் ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறேன். உங்கள் கெஸிங்ஸில் சி போர்டில் வந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம எடுக்கிற நம்பர் all board 5ஆம் நம்பர், அதே மாதிரி all board 4ஆம் நம்பர், அதுவுமே ஏசியில் தான் இருக்குது. ஸோ ஏசியில் 4 5 ரிப்பீட்டடாக இருக்குது, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு நம்பர் ஒரு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கும் ரிப்பீட்டட் நம்பரில். நம்ம எடுத்திருக்க நம்பர் ஆல் போர்டில் சி போர்டில் 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் நான் சி போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி ஆல் போர்டில் 7ஆம் நம்பர், சார் 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் ரெண்டு போர்ட்லேயும் வந்திருக்கு, ஏசியில் வந்திருக்கு. ஸோ அதனால் ஏ போர்டில் ஏசியிலங்கிறத 5ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ ரிப்பீட்டடாக நமக்கு வர நம்பர் 5 2 9ங்கிற நம்பர் கொஞ்சம் ரிப்பீட்டடாக இருக்கும். ஏன்னா அந்த சப்போர்ட்டில் அந்த 5 வராட்டியுமே அதிகபட்சம் 9 இருக்கும். அதை மென்ஷன் பண்ணி தான் நான் உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். 5 8 2 5 8 9 அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரே நம்பர் பேர் பண்ணும்போது 414ங்கிற நம்பரை மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஏபிசி நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசியில் 52 25 59 95 52 82 92 29 55 எடுத்திருக்கோம். 52 25 95 55 59 92 29 58 82 55. ஸோ நம்ம இதில் எடுத்திருக்க நம்பர் 529 582. இதை மட்டுமே எடுத்து நம்ம 2 டிஜிட் மேட்ச் பண்ணியிருக்கேன். சப்போர்ட்டில் எடுக்கிறவங்க நான் கொடுத்துருக்கேன், அதை நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா 582 ஒரு பாக்ஸும் 529 ஒரு பாக்ஸும் எடுத்திருக்கேன். 582 529 நம்ம கெஸிங்ஸில் இந்த 529 528 வந்திருக்கு. ஸோ இந்த 528 மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்போர்ட்லன்னு பார்த்தீங்கன்னா 414 965 960 985 டேரெக்டாக எடுக்கிறவங்க இந்த 414 ரெண்டு guessing மெத்தட் தான் நான் எடுத்து மேட்ச் பண்ணியிருக்கோம். ஒரு guessing மெத்தட் பார்த்தீங்கன்னா 414, இன்னொரு 582 எடுத்திருக்கேன். ஸோ அதில் கலந்து எடுக்கும்போது இந்த 565, சாரி 965, 960, 529 இந்த மெத்தடில் எடுத்திருக்கோம். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராங் நம்பர் நம்ம எடுக்கும்போது 5ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். இதில் 2 நம்பர் அதிகபட்சம் வர வாய்ப்பு இருக்கும். உங்கள் கெஸிங்கில் அந்த 2 நம்பரில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. 4D பார்க்கலாம். 4D பார்த்தீங்கன்னா 8 582 ஒரு நம்பரும் 6 925 ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். 8 582 6 925. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க. வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம என்ன ஐடியாவில் கொடுத்துருக்கோம், நம்ம டைப் பண்ணாத நம்பர்ஸ் கூட நான் கொடுத்துருப்பேன். சப்போர்ட்டில் எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க வாய்ஸில் சொல்லியிருப்பேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. 4D பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் டச் பண்ணிவிட்டு மேலே ஆளுங்கிற கண்டிஷன் இருக்கும், அதை டச் பண்ண வந்தால் தான் வீடியோ போட்டோன்னே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. Okay, thank you, all the best friends.